எல்லா வித பாதுகாப்பு ஏற்பாடோட கொடிக்கம்பம் நடுற பணி நடைபெற்றது. அதுல அந்த கிரெயினுடைய பெல்ட் கொஞ்சம் அது தாங்காமல், அது வந்து புடிமானம் தாங்காமல் அது விழுந்ததால அந்த கொடிக்கம்பம் சாய்ந்து விட்டது. இது இந்த கொடிக்கம்பம் நடுற பணி இருக்கிறனால தான் நாங்கள் காலையிலேருந்து பொதுமக்கள் யாரையும் இங்கே அலோவ் பண்ணலை. ஏன்னா இது அதிகமான ஒரு பாரமுள்ள ஒரு பெரிய கொடி, அதனால யாரையும் அலோவ் பண்ணல. அதையும் மீறி நிறைய பேர் வந்து பார்க்கணும்னு உள்ள வந்தனால தான் எங்களால் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. அது அதை தவிர்த்து வேற எந்த வித அசம்பாவிதமும் ஒன்றும் இல்லை. இதனால எந்த ஒரு இதுவும் அதிருப்தியோ எதுவும் அசம்பாவிதமும் ஒன்றும் இல்லை. அடுத்த அடுத்த கட்டமாக இப்போதைக்கு அதை எடுத்து நகட்டிட்டோம். அடுத்து வேற எங்க இடத்துல இதுக்கான என்ன பணியோ அதை நாங்கள் செஞ்சுட்டு அதுக்கு தேவையான அறிவிப்போம்.
இல்ல மாற்று கொடிக்கம்பம் நடப்படுமா? இல்ல
இல்லை, அது கண்டிப்பா
இது குறித்து தலைவர் விஜய் அவர்கள் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டதா? அவர் என்ன சொன்னார்?
இல்லை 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 என்னன்னா சரி, இது ஒரு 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 சின்ன விபத்து. ஏன்னா இவ்வளவு பெரிய மாநாடு இல்லை, இவ்வளவு பெரிய அரங்குல இவ்வளவு பெரிய வேலைப்பாடுகள், கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல நடைபெற்ற ஒரு பணி, அறுநூறு ஏக்கரு, கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேல எதிர்பார்க்கிற ஒரு இடத்துல நாங்கள் அனைத்து விதத்தையும் எங்களுடைய தலைவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது பொதுமக்களுக்கு குடிநீர் ஒவ்வொருத்தருக்கும் போகணும், யார் யாருக்கு என்ன இருக்கணும், இந்த அளவுக்கான ஒரு ஒரு பைப்பு, தண்ணீர் பைப்பு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் மீட்டருக்கு மேல நடப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாருக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய அரங்கு ஏற்படுத்தப்பட்டதே பொதுமக்களுக்கும் வர்ற தொண்டர்களுக்கும் வர்ற பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது. எங்களுடைய தலைவர் நேற்றே அறிவிச்சிருக்கிறார், அதாவது கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் எல்லாமே வரக்கூடாதுன்னு நேற்றே அறிவிச்சிருக்கிறார். ஸோ இது எல்லாம் எங்க பொதுமக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி கருதி தான். ஸோ இதுல ஒரு சின்ன விஷயம்தான். இதை நீங்க யாரும் பெருசுபடுத்தி இதை பெருசா போட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தடுத்த கட்டங்கள் எங்களுடைய தொண்டர்கள் எல்லா மாவட்டத்தில், மாநிலிருந்து எல்லா மாவட்டத்திலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்து பலர் பலர் விமானத்தில் வந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் உற்சாகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அடுத்த கட்ட பணியாக இதுக்கு மாற்று ஏற்பாடு எங்களுடைய தலைமையிடம் தலைவரிடம் பேசி மாற்று ஏற்பாடு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் பார்த்து ஏற்பாடு செய்வோம். அதில் இதில் எந்த தொய்வும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாதாரண நிகழ்வு. நீங்கள் பார்த்துட்டீங்க, ஐந்து நிமிடம் நாங்கள் நகர்த்தப்பட்டுருச்சு. அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு. அதோடைய அந்த தம்பி ஓனர்கிட்ட நான் நானே பேசினேன். பேசி எல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரண நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம். எங்களுடைய கழக தோழர் தான் அவர், அவருக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து விடுவோம்னு சொல்லி அவருக்கும் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. அதையும் ஏற்பாடு செய்து கொடுத்து விடுவோம். இது ஒரு சாதாரண நிகழ்வு. அடுத்த கட்டத்திற்கு நான் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக இந்த வெற்றி விழாவை, மதுரையின் வெற்றி மாநாடை பார்க்க எல்லாரும் கலந்து கொள்ள எல்லாரும் உற்சாகம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாநாட்டுடைய
மீண்டும் அந்த கொடி வந்து இங்க அந்த கொடி இங்க திரும்ப வைப்பாங்களா? தளபதி வந்து அதை ஏத்துவாரா?
அதை அதை கண்டிப்பாக மாற்று ஏற்பாடு நாங்கள் ஆலோசிச்சுட்டு இருக்கோம். எங்களுடைய தலைவரோட ஆலோசிச்சுட்டு இருக்கோம். மாற்று ஏற்பாடு என்னவோ நாங்கள் அதை வந்து சொல்லிட்டு அறிவிப்போம்.
இந்த கொடிக்கம்பம் ஏற்றும் போது எவ்வளவு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டோம்?
சரி சார், நிகழ்
ஏன்னா நிறைய பொதுமக்கள் வந்து பக்கத்திலே இருந்தாங்க, தொண்டர்களும் பொதுமக்களும் நிறைய பேர் பக்கத்திலே இருந்தாங்க.
கண்டிப்பாக இது இல்ல எரெக்ஷன் எரெக்ஷன் ப்ராசஸ்க்கு எரெக்ஷன் ப்ராசஸ்க்கு என்ன என்ன பாதுகாப்பான எரெக்ஷன் எரெக்ஷன் ப்ராசஸோ அந்த எரெக்ஷன் ப்ராசஸ்க்கு ஓட தான் நாங்கள் வந்து எல்லாமே பண்ணோம். அதுல உறுதித்தன்மை எல்லாம் செக் பண்ணி கீழே ஸ்டெபிலிட்டி எல்லாம் செக் பண்ணி இந்த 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 வெயிட்டை அதை தாங்க முடியுமான்னு இல்லையா செக் பண்ணி தான் பண்ணோம். ஏற்கனவே இதே வெண்டர் தான் நம்ம வந்து விக்ரவாண்டிலையும் பண்ணியிருந்தோம். ஸோ அது வைஸ் என்ன ப்ரா ப்ராசம் இல்லை, இந்த கிரேனுடைய பெல்ட்டு பாரம் தாங்காமல் அது அதோடைய மிஸ் ஆனதெல்லாம் இருக்கு. இதுல எந்த தொய்வும் இல்லை. இது ஒரு சாதாரண இவ்வளவு பெரிய அரங்கு, இத்தனை லட்சம் இத்தனை லட்சம் மக்கள் வரப்போற அரங்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் போகும் ஒரு ஒரு மாநாடு. இதுல ஒரு சாதாரண ஒரு சின்ன நிகழ்வாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.
ஏன்னா சாதாரண சாதாரணங்கிறீங்க, ஒரு உயிர் போயிருந்தா இது எப்படி நான் சாதாரணமா எடுத்துக்க முடியும்?
இதை அடுத்த கட்டத்துக்கும் இல்ல, கண்டிப்பா யாரும் யாரும் இங்க வர இல்ல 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 அங்க இருக்கிற ஒரே நிமிஷம் இருங்க.
இல்ல, அது நூறு அடியில இருந்து போர்ஸா விழுகுது, கார்.
அங்க இருக்கிற நிர்வாகிகள் நிர்வாகிகள் மட்டும்தான் அங்க வந்து இருந்தார்கள். அதை அந்த ஏற்பாடு செய்யும் நிர்வாகிகள் மட்டும்தான் அங்க இருந்தாங்க.
இல்ல சார், பொதுமக்கள் நிறைய இருந்தாங்க.
இதையும் தாண்டி இல்ல, காலையில இருந்து பொதுமக்கள் யாரையும் நான் உங்களுக்கே தெரியும், நீங்க பிரஸ்ஸே உள்ள வர கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா எதுக்காகனா இந்த மாதிரி எலெக்ஷன்ஸ் கடைசி கட்ட பணிகள் இருக்கு. இந்த பணிகள் அப்போ வயர் லேயிங் இருக்கும், எலக்ட்ரிக்கல் வயர்ஸ் லேயிங் இருக்கும். நீங்க காலையில பிரஸ்ஸே என்கிட்ட வந்து எவ்வளவு பேர் நீங்க வந்து எங்களை அலோவ் பண்ணலன்னு சொல்லி சண்டை போட்டீங்க. ஏன்னா கடைசி கட்ட பணிகள் இருக்கும்போது இது மாதிரியான இடங்கள் இருக்கும். அதனால நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து காலையில இருந்து நிறுத்தி வச்சிருந்தோம். இதுல சின்ன ஓப்பனிங் இருந்தது, அது வழியாக நிறைய பேர் வந்து உள்ளே கடந்து வந்து விட்டார்கள்.
சாதாரண.
கண்டிப்பாக இதை சரி செய்யக்கூடிய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறமும் நாங்கள் வந்து நாளைக்கு மாநாட்டில் என்ன மாதிரியான செக்யூரிட்டி ப்ரொசீஜர்ஸ் படுமோ அதே மாதிரி வாகனங்கள் எதுவும் இனிமேல் உள்ளே அனுமதிக்கப்பட படாது. நாங்கள் நாளைக்கு என்ன ஏற்பாடு செய்யறோமோ அதே ஏற்பாடு இப்போது செய்ய தொடங்கிவிட்டோம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
அதே அதே போல விழுந்ததுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்லி பாதுகாவலர்கள் எல்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமா,
ஆனா அது கொடிக்கம்பம் நிறுவப்படும் போது அவ்வளவு பாதுகாவலர்கள் யாருமே வரலைங்க.
இல்ல, யாரையுமே உள்ள அனுமதிக்காமல் தான் இந்த வேலை நடந்தது. யாரையும் உள்ள அனுமதிக்கவில்லை. அதையும் மீறி இவ்வளவு பொதுமக்கள் ஆர்வத்தின் மிகுதியாக நடக்கும் பணிகளை பார்க்க வேண்டும் என்பதற்காக இல்ல இல்ல நிறைய இடத்துல இல்ல இல்ல எதனால எதனால விழுந்ததுன்னு பார்ப்போம்.
இல்ல, காவல்துறை தரப்புல கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, போதிய திட்டமிடல் இல்லாம தான் அந்த கொடிக்கம்பத்தை இப்ப நிறுவனாங்கன்னு சொல்றாங்க.
நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். நாங்க நீங்களும் இதே விஷயத்துல நிக்க வேண்டாம், நாங்களும் இதே விஷயத்துல நிக்க வேண்டாம். அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். நீங்களே இதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கறதுனால உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்கும் பிரயோஜனம் இல்லை.
சார், இறுதியா ஒரு கேள்வி. இப்ப
அடுத்ததாக கண்டிப்பாக இதுக்கு மாற்று ஏற்பாடு என்னவோ நாங்கள் ஆலோசித்து உங்களுக்கு சொல்வோம். இது ஒரு, நான் திரும்பவும் சொல்றேன், இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு எங்களுடைய தலைவர் தளபதி அண்ணன் அவர்களுடைய இருபத்தி ஆறாவது முதலமைச்சராக வரக்கூடிய இடத்தில் இது ஒரு திருப்புமுனை மாநாடாக இருக்கும். இதில் இது ஒரு சின்ன நிகழ்வாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இதில் ஒரு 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 பெரிய விஷயமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆல்டர்னேட்டிவ் என்னவோ செஞ்சுட்டு போவோம். விபத்துகள் அங்கங்கே நடக்கத்தான் செய்யும். ஆனால் கண்டிப்பாக எதுவும் யாருக்கும் எந்த விதத்திலும் எடுக்க ஏற்படுத்தவில்லை. இதை ஒரு எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு மீதி இடத்துல நாங்கள் எல்லாம் பண்ணுவோம்.
நிகழ்ச்சி நிரல் என்ன சார்? விஜய் வந்துட்டாரா?
தமிழக தலைவர் விஜய் எதுவும் அறிவுறுத்திருக்காரா சார்?
நிகழ்ச்சி நிரல் என்ன சார்?
பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் இனிமே
பாதுகாப்பு ஏற்பாடுகள் நீங்க எல்லாம் நிருபர்கள்லாம் இது முன்னாடி இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநாடு இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநாடுகளை பார்த்திருப்பீங்க.
இல்ல, விஜய் சார் எதுவும் சொல்லியிருக்காரா?
நீங்கள் பார்த்த புது விஷயங்கள் எல்லாம் இந்த மாநாட்டில் இருக்கும். எல்லாமே புது விஷயங்களா இருக்கும். ஏதாவது ஒரு மாநாடுல இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்த மாநாடுகள் ஒன்னு சொல்லுங்க. இந்தியா முழுவதும் எல்லாமே வந்து யாருக்கும் இல்ல. இங்க வர்ற பொதுமக்களுடைய பாதுகாப்பு அவங்களுடைய அடிப்படை வசதிகளுக்காக மட்டும்தான் தவிர வேற எதுக்காகவும் இல்ல. அவர்களுக்காக மட்டுமே எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நொடியும் அவருடைய தீர்மானத்தின் அவருடைய அப்ரூவல் படி அவர் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் இந்த திட்டமிடல் முழுவதும் செய்யப்பட்டிருக்கு. இதை தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களாக இந்த அடிப்படை வசதிகள் என்ன செய்யணுன்றதை ஒவ்வொன்றாக அட்வைஸ் பண்ணி தான் இந்த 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 பிளானே போடப்பட்டிருக்கு. இது நான் திரும்பவும் சொல்றேன், இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு, இவ்வளவு பெரிய மக்கள் வரக்கூடிய ஒரு திருப்புமுனை மாநாட்டிற்கு இது ஒரு சின்ன நிகழ்வு. இதை நாங்கள் ஒரு சின்ன எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக போதுமான அடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு செய்வோம்.
நான் இல்ல சார், யாகம் நடத்தணும். இன்னைக்கு காலையில அசம்பாவிதம் நடத்தக்கூடாதுன்னு யாகம் நடத்தணும். இதுக்கு முன்னாடி பந்தக்கால பால் ஊத்தணும்.
இல்ல நம்ம அடுத்த இல்ல அதை விடுங்க.
அதுல செலவிட்டு அந்த மெனக்கெடல நம்ம இன்னும் பாதுகாப்புல மெனக்கெட்டு இருந்தா
இல்ல அது கண்டிப்பா அடுத்த கண்டிப்பா அடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல நாங்க நாளைக்கு என்ன செய்யணுமோ அதையே செஞ்சு போடுவோம்.
ஏன்னா சார் நீங்க சாதாரண சின்ன விஷயம்னு
திருமங்கலம் ஏஎஸ்பி என்கொயரி நடத்தப்படும் சொல்லியிருக்காரு சார்.
இல்ல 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 எல்லாருக்கும் ஃபைனலா ஒண்ணு எல்லா எல்லாருக்கும் ஃபைனலா சொல்லிக்கிறேன்.
சொல்றீங்க, ரொம்ப போஸ்டா விழுந்துருச்சு.
இது கண்டிப்பா நாங்கள் நாங்க எங்களை பொறுத்தவரை இந்த மாபெரும் ஒரு நிகழ்வுக்கு இது ஒரு ஒரு சின்ன எச்சரிக்கை எடுத்துக்கிறோம். அடுத்த நேரத்துல இதையும் நீங்களும் கடந்து விட்டு அடுத்த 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 நிகழ்ச்சியை கொண்டு வருவோம்.
நாளை கொடியேற்ற நிகழ்வு நடைபெறுமா சார்?
நான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றோம். நான் இது
நிகழ்ச்சி
வேற ஏதாவது
இல்ல இல்ல சா நிகழ்ச்சி நிரல்லாம் இல்ல இல்ல நிகழ்ச்சி நிரல் கண்டிப்பாக நாளை காலை தான் அறிவிக்க முடியும்.
நிரல் என்ன சார்? நிகழ்ச்சி நிரல் என்ன? வந்துட்டாரா அவரு?
ஏன்னா இன்னும் நிறைய திட்டமிட்டு ஒவ்வொரு சேஞ்சஸ் நடந்துட்டே இருக்கும். ஈ சாயந்தரம் தான் வந்து என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் இருக்குன்னு தெரியும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
திருமங்கலம் ஏஎஸ்பி என்கொயரி நடத்தப்படும் சொல்லிட்டு போயிருக்காரு.
இல்ல போலீஸோடைய ப்ரொசீஜர்ஸ் அவங்க செய்யறத அதுல யாரும் தடுக்க முடியாது. நாங்கள் கண்டிப்பாக ஏன்னா எந்த விஷயத்திலையும் காவல்துறைக்கோ இல்ல அரசுக்கோ நாங்கள் எந்த விதத்திலும் எந்த விதத்திலும் ஒப்பு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்.
நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோமா சார்?
இல்ல சென்னையில் நடந்த ப்ரோட்டஸ்ட்லேயே எந்த ஒரு இருபது மீட்டருக்கு தான் ஒரு சின்ன இடத்துல அந்த பேரிகேட் போச்சு, அந்த சென்டர் மீடியன், அதுவே நாங்கள் சரி செய்து கொடுத்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதனால எந்த விதத்திலும் நாங்கள் காவல்துறைக்கோ இல்லையா யாருக்கோ ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்ல கண்டிப்பா ஒத்துழைப்பு கொடுப்போம்.
சார் தலைவர் விஜய் வந்துட்டாரா?
கார் முழுமையா சேதமடைஞ்சிருக்கு சார்.
எங்க இருக்காரு?
கார்
இல்ல அதெல்லாம்
வந்துட்டாரா?
முழுமையா
சாலை மார்க்கமா
நாளைக்கு தான்.
சேதமடைஞ்சிருக்கு சார்.
வராரா?
இல்ல இதெல்லாம் நிறைய ரூமர்ஸ் வருது, எனக்கே நிறைய ரூமர்ஸ் சொல்றீங்க, நிறைய ரூமர்ஸ் வருது.
வந்துட்டாரா?
அப்படியெல்லாம் இருக்காது. நாளைக்கு தான் இது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு இருக்கும். இதுவரை வர்றது எல்லாமே ரூமர்ஸ். தயவு செஞ்சு அந்த மாதிரியான ரூமர்ஸை கேரி பண்ண வேண்டான்றது, நிறைய நிறைய பேருக்கு குழப்பங்கள் ஏற்படுத்தும் ஒரு ரூமர்ஸை கேரி பண்ண வேண்டான்றது என்னுடைய வேண்டுகோளா இருக்கும்.
சார், உங்களுக்கே தெரியும் விமர்சனம் இதுக்கு பிறகு வரும் கண்டிப்பா. இது தொடர்பா சீமான் சும்மாவே விமர்சனம் பண்றாரு.
இல்ல இல்ல எல்லா இல்ல இல்ல கண்டிப்பாக இல்ல இல்ல நான் நாங்க தான் சொல்லிட்டோமே, இவ்வளவு பெரிய மாநாடு, இவ்வளவு பெரிய நிகழ்வு, இதுல ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க பார்த்து பார்த்து செய்திருக்கிறோம்.
ஆனா இது இந்த விமர்சனத்துக்கு என்ன பதில் கொடுக்குறது?
எல்லாமே எல்லா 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 விஷயத்தையும் பூர்த்தி செய்திருக்கிறோம். கண்டிப்பாக இது ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அதே நேரத்தில் அடுத்த அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகரணும். எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நன்றி.